ஆங்கில புத்தாண்டு பலன்கள். வணக்கம், நான் Mithunam Selvam பேசுகிறேன்.
விருச்சிக ராசி அன்பர்களே, ஏறாத மலை இல்லை, இறங்காத குளம் இல்லை என்று குழந்தை பாக்கியத்திற்காக விரதம் இருந்து இயங்கிய தம்பதியருக்கு ரியல் எஸ்டேட் கமிஷன் வகையில் ஆதாயம். இந்த வீடியோ இறுதியில் முக்கிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.
நிகழும் சோபகிருத வருடம் மார்கழி மாதம் 16ஆம் தேதி 1/1/2024 திங்கட்கிழமை அன்று மக நட்சத்திரம், சிம்மராசி, கன்னி லக்னம், ரிஷப நவாம்சத்தில் ஆங்கில புத்தாண்டு உதயமாகிறது.
செவ்வாய் அம்சத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களே, ஐந்தாம் வீட்டில் ராகு இருப்பதால் சில மன அழுத்தங்கள், அதிருப்திகள் இருக்கும். அவரவர்கள் வயதிற்கு ஏற்ப சிந்தனைகள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல்பாடுகள் காரணமாக குடும்பத்தில் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வந்த வண்ணம் இருக்கும். பெண்கள் இல்லாததை கற்பனை செய்து கொண்டு மன அமைதியை இழப்பார்கள். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் உரிய கவனத்துடன் இருப்பது நலம் தரும். குரு சஞ்சாரம் பார்வை காரணமாக உங்கள் எண்ணங்கள், திட்டங்கள் எல்லாம் நல்ல விதமாக கூடி வரும். ஏறாத மலை இல்லை, இறங்காத குளம் இல்லை என்று குழந்தை பாக்கியத்திற்காக விரதம் இருந்து இயங்கிய தம்பதியருக்கு அழகான வாரிசு உருவாகும். வராது என்று நினைத்த பணம் மே மாதத்திற்கு மேல் அசலும் வட்டியுமாக கை வந்து சேரும். மகன் திருமண விஷயமாக இருந்து வந்த தடைகள், தாமதம் நீங்கும். நெருங்கிய உறவினரிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி வரும். அதன் காரணமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் உண்டாகும். சொந்த ஊரில் வீடு கட்ட வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணம் இந்த ஆண்டு நிறைவேறும். சிலர் சொந்த ஊரில் போய் நிரந்தரமாக தங்குவதற்கான முடிவுகளை எடுப்பீர்கள். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுபவர்கள் பூரண குணமடைந்து இல்லம் திரும்புவார்கள். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு உங்கள் உழைப்பிற்கும் திறமைக்கும் உரிய அங்கீகாரம் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை அமையும். வெளிநாட்டில் வேலை தேடியவர்களுக்கு மே மாதத்திற்கு மேல் நல்ல செய்தி வரும். கேது 11இல் இருப்பதால் ஆன்மீக தாகம் அதிகரிக்கும். வெளிமாவட்டம், வெளி மாநிலங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்வீர்கள். பெண்களுக்கு தாய் வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். சொத்து விஷயமாக சாதகமான முடிவுகள் ஏற்படும். தடைகள், வாய்தா என்று இழுத்தடித்துக் கொண்டிருந்த வழக்கில் உங்கள் பக்கம் தீர்ப்பு வரும். அதனால் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். சனி நாலாம் வீட்டில் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் நீங்கள் விரும்பிய மாற்றங்கள் நடக்கும். அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உண்டு. நிலம் விற்பது சம்பந்தமாக இருந்து வந்த தடைகள் நீங்கும். நல்ல விலைக்கு நிலம் விற்கும். அதனால் கையில் காசு பணம் பொருளும் அடமானத்தில் இருக்கும் குடும்ப நகைகளை மீட்டு மனைவியிடம் ஒப்படைப்பீர்கள். சிலர் பிள்ளைகளுக்கு குடும்ப சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்து கொடுப்பீர்கள். சிலருக்கு மனதில் எப்போதும் ஒரு விதமான உறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். சிலர் அலுவலகத்திலிருந்து விருப்ப ஓய்வு பெறுவார்கள். பகுதி நேர வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றகரமாக நடக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வங்கியிலிருந்து எதிர்பார்த்த கடன் உரிய நேரத்தில் கைவந்து சேரும். ரியல் எஸ்டேட் கமிஷன் வகையில் ஆதாயம் இருக்கும். பலத்த போட்டிக்கிடையே எதிர்பார்த்த அரசாங்க டெண்டர்கள், கான்ட்ராக்டுகள் உங்கள் கைக்கு வரும். பரிகாரம்: இந்த ஆண்டு நேரம் கிடைக்கும் பொழுது திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசிக்கலாம். பௌர்ணமி அன்று அம்மன் ஸ்தலங்களில் அன்னதானம் வழங்கலாம்.
எனது அடுத்த பதிவுகளையும் வீடியோக்களையும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.